வலதுகளை எடுத்து வச்சு உள்ளவாமா என் மருமகளே என்ற தன் மாமியாரின் பேச்சை கேட்டு தலை குனிந்தவாறே சரி என்றாள் ரேவதி நிலைவாசற்படியில் மகாலட்சுமியின் அம்சமாக நின்ற ரேவதி அங்கு வைத்திருந்த நெற்கதிர்களின் நிறைக்குடமாக இருந்த வெண்கலப்படியை வலது காலால் எட்டு உதைத்துவிட்டு தனது கணவனின் கையை பிடித்தவாறே வாழ்க்கையின் முதல் படியை எடுத்து வைத்தாள் முதல் முறையாக தனது புகுந்த வீட்டிற்குள் வருவதால் இரு கருவிலிகளை நாளாபுறமும் சுழலவிட்டவாறே மாமியாரின் சொற்படி பூஜை அறைக்கு அழைத்து செல்லப்பட்டாள் காமாட்சி விளக்கை ஏற்றி தனது திருமண வாழ்வு நல்ல முறையில் தொடங்க வேண்டும் என மனதில் நினைத்தவள் தன் அருகே இதுவரை துணையாக இருந்த கணவனை தற்பொழுது காணாமல் தேடினாள் இவள் யாரை தேடுகிறாள் என்பதை புரிந்து கொண்ட நாத்தனார் எங்க அண்ணனுக்கு சாமி எல்லாம் பிடிக்காது என்றவளின் பதில் இவளுக்குள் முளைத்த கேள்வியை மறுகணமே புதைத்தாள் மனதை வெளியில் காட்டாமல் வரவழைக்கப்பட்ட சிரிப்புடன் சரிங்க அண்ணே என்றாள் பின்பு பால் பழம் கொடுப்பதற்காக இருவரையும் ஒன்றாக கூடத்தில் அமர வைத்தனர் முதலில் தன்னவன் ருசித்தவற்றை உண்பதற்காக ரேவதி நாணத்துடன் காத்திருக்க பழத்தையும் அவளிடம் கொடுத்தவன் அழுப்பாக இருக்கிறது என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான் தன்னுள் ஏற்பட்ட ஏமாற்றத்தை முகத்தில் மறைக்காமல் ரேவதி வெளிப்படுத்திவிட்டாள் ஆனால் சுற்றிருந்த புகுந்த வீடு சொந்தமோ எதையும் கருத்தில் கொள்ளாது இவளை அழைத்து கொண்டு வேறொரு அறைக்கு சென்றனர் ரேவதி என்ன வேணுமோ கேளு இதுவும் உன் வீடுதான் கொஞ்ச நேரத்துல உங்க வீட்டு ஆளுங்க வருவாங்க என்ற சின்ன மாமியார் நாத்தனாரின் கண்ணசைவில் மேலும் தொடர்ந்தாள் அப்புறம் அத்தை ஒன்னு சொல்றேன் கல்யாணம் ஆகிட்டா எல்லா பொண்ணுங்களுக்கும் இரட்டை சோதனை என்ற பேச்சை கேட்டு ரேவதி புரியாமல் முழிக்க என்ன அப்படி பாக்குற புகுந்த இடம் பிறந்த இடம் அதத்தான் அப்படி சொன்னேன் இனிமே ரொம்ப கவனமா இருக்கணும் வீடுன்னு இருந்தா ஆயிரம் இருக்கும் இங்க நடக்கிறதா அங்க அங்க நடக்கிறத இங்க சொல்ல கூடாது படிச்ச பிள்ளை பார்த்து நடந்துக்க என சின்ன மாமியார் அறிவுரை முடிக்க நாத்தனார் தன் பங்கிற்கும் வாய் திறந்தாள் என் அண்ணன் கிட்ட பேசுறத மட்டும் பேசு கண்டத பேசி வாங்கி கட்டிக்காத என்ன அப்படி பாக்குற அதுக்கு கோபம் வந்தா சாமியாடும் நாங்க எல்லாரும் சொல்லி வச்சிருக்கோம் அவ்வளவுதான் சரி என இருவரும் இவளை தனியாக விட்டு கிளம்ப ரேவதிக்கு தடையே சுற்றியது திருமணம் முன்பு வரை அனைவரின் பேச்சில் தெரிந்த அன்பு வினோதமாக விளங்கியது கடவுளே பிடிக்காதவர் எதற்காக கோவில் திருமணத்தை நடத்தினார் மரியாதையாக அழைத்து நாத்தனார் இன்று ஏதோ போன்று ஏன் பேச வேண்டும் தன் அண்ணன் அமைதியின் சொரூபம் என்று கூறிய அதே வாய் இன்று கோபக்காரன் என ஏன் தெரிவுபடுத்த வேண்டும் உண்மையில் இது கனவா இல்லை படிப்பின் தலைகணமா என அவளுக்குள் ஆயிரம் கேள்விகள் படையெடுக்க தொடங்கியது பொண்ணு பார்க்கும் படலம் நடக்கும்போது மாப்பிள்ளையை பார்த்தது அப்போது ஒரு கன்றாடை மட்டுமே நிச்சயத்தில கூட சரியாக முகம் கொடுத்து பேசவே இல்லை ஏன் என்று கேட்டதுக்கு அதிகம் பேசி பழக்கமில்லை என பதில் வந்தது அதன் பிறகு போனில் கூட அதிகம் பேசிக் கொள்ளவில்லை கல்யாண வேலை என அடுத்த சமாளிப்பு இன்று தாலி கட்டிய பிறகு என்னை நன்றாக பார்த்து சிரிப்பதை கண்டேன் அது கூட ஆறுதல் எனலாம் ஆனால் பொண்டாட்டு என ஆன பிறகு மேடையில் கூட பேசவில்லை இங்குள்ள அனைவரின் பேச்சும் திருமணத்திற்கு முன்பு ஒரு மாதிரியும் பின்பு ஒரு மாதிரியும் இருக்கிறது எனக்கும் சில ஆசைகள் இருக்காதா திருமணம் எவ்வளவு பெரிய கனவு ஒரு பெண்ணிற்கு எனக்கு ஏதோ தவறாகவே தோன்றுகிறது இது ஒரு கல்யாணம் போல இல்லை கண்டைப்பு போல உள்ளது என ரேவதி இதுவரை நடந்த அனைத்தையும் ஒரு கோர்வையாக கோர்த்து சிந்தித்தாள் சற்று நேரத்தில் ரேவதியின் பிறந்த வீட்டு சொந்தம் பொருட்களோடு வந்தவர்களை விழுந்து விழுந்து தாங்கினர் புகுந்த வீட்டு சொந்தம் ரேவதியின் புகுந்த வீடு சொந்தம் என்றால் மாமியார் கணவர் நாத்தனார் நாத்தனாரின் கணவர் அவளின் பிள்ளைகள் சின்ன மாமியார் மாமனார் மற்றும் சில உறவுகள் புதுப்பெண்ணிற்கு உள்ள மனதிற்கு மாறாக குழம்பிய மனநிலையில் இருந்த ரேவதி தனது அம்மாவை கண்டதும் கண் கலங்கினாள் ரேததியின் தாயோ தனக்கும் திருமணத்தின் போது ஏற்பட்ட அதே போன்ற பிரிவு வழியை நினைத்து மகள் கண்ணீர் வடிக்கிறாள் என நினைத்து பொதுவாக எல்லா தாய்மார்களும் திருமணமான பெண்ணிற்கு கூறியாள் அதே அறிவுரையை கூறி இவளை தேற்றினாள் தனது அப்பா உடன் பிறந்தோரின் முகத்தில் தெரிந்த இன்பத்தை கண்டவளுக்கு எந்த கஷ்டத்தையும் வாழத்தான் வேண்டும் என முடிவெடுத்தாள் முதல் நாள் இரவு கல்யாண பெண்ணோடு பிறந்த வீட்டு சொந்தம் சார்பாக யாரும் தங்குவதற்கு முன்வரவில்லை இதனால் மனதே இல்லாமல் மாமியாரிடம் தனது மகளை ஒப்படைத்துவிட்டு ரேவதியின் தாய் கிளம்பும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாள் பிறந்த வீடு சொந்தக்காரர்கள் ரேவதியின் கணவனை காணாமல் தேடியவர்களுக்கு அப்பொழுது வீட்டிற்குள் அமைதியாக நுழைந்தவன் தலையை மட்டும் ஆசை அனைவரையும் வழி அனுப்பினான் பிறந்தது முதல் தனக்கு துணையாக ஆதரவாக பலமாக இருந்தவர்களை பிரியும் வழி உயிரே இருந்து மீள்வது போன்றது தங்களோடு என்னையும் அழைத்து செல்லுங்கள் உங்களின் நிழலை விட்டுக்கூட பிரியாத பதரை தனியாக சூரியனுக்கு எதிராக விட்டு செல்வது நியாயமா என்ற மனவேதனையில் ரேவதி அழுவே கரைந்தாள் சிறிது நேரத்தில் காட்சிகள் மாறத் தொடங்கியது அழுபவளை தேற்றி முதலிரவுக்கு தயாராக்கினர் புகுந்த வீடு பெண்கள் சில பேர் அறிவுரையும் சில பேர் கிண்டல்களும் அவளை மேலும் காயப்படுத்தியது அனைத்தையும் பொறுத்தால் தன் தாயின் ஒற்றை வார்த்தையான என் வளர்ப்பை தப்பு சொல்லாம என் பேரை காப்பாத்து என்று தாய் சொன்னதை நினைத்து கொண்டாள் என்ன பிள்ளைங்களா என் மருமகளை அதிகமா வம்புக்களுக்காம போய் சாப்பிடுங்க என கூறிக்கொண்டே கையில் தட்டோடு நுழைந்த மாமியாரே ரேவதிக்கு உணவு ஊட்டினாள் மாமியார் செய்கையில் ரேவதிக்கு உள்ளமே உருகியது இதுவரை இருந்த குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு அமைதிப்படுத்தினாள் நன்றாக அலங்காரம் செய்தவளை வீட்டில் இருந்த பெரியவர்கள் ஆசிர்வாதம் செய்து கையில் பால் செம்போடு அறைக்குள் அனுப்பி வைக்கப்பட்டாள் ரேவதி நன்றாக நிமிர்ந்து அறையை பார்வையிட்டாள் புளியல் அறையில் எழுந்த சத்தத்தை வைத்து கணவன் அங்குதான் உள்ளான் என்பதை புரிந்து கொண்டவள் வைத்துவிட்டு கட்டலில் அமர்ந்தாள் கட்டில் கூட இவளுக்கு பிடித்த நீல நிறத்திலேயே இருந்தது இவற்றை தனக்காக வாங்கிய தன் குடும்பத்தை நினைத்து பெருமை கொண்டாள் நாத்தனார் அறிவுரைப்படி அறையில் இருந்த குத்துவிளக்கை ஏற்றி வைத்துவிட்டு புகைத்து கொண்டிருந்த ஊதுபத்தியின் வாசனை பிடிக்காததால் அணைத்தாள் திரைப்படத்தில் பார்த்தவாறே பழங்கள் இனிப்பு வகைகளை பார்த்தவளுக்கு தன்னை மேறியும் சிரிப்பு வந்தது கதவு திறக்கும் சத்தம் கேட்டு மெதுவாக எழுந்து நின்றாள் ரேவதி உக்காரு என்றவன் இரவு உடைக்கு மாறிவிட்டு தனது தொலைபேசியை கையில் எடுத்தவாறே மெத்தையின் ஓரத்தில் படுத்தான் ரேவதிக்கோ என்ன பேசுவதென்று தெரியாமல் பெண்மை என்ற நாணம் மேலோங்க அமைதியாக நின்றாள் அமைதியாக நின்றவளை நோக்கியவன் இன்னைக்கு இருக்கிற அசதியில இது ஒண்ணுதான் குறைச்சல் நீ படுத்து தூங்கு நாளைக்கு பார்க்கலாம் என கணவன் கூற இவளுக்கோ எதையோ எதிர்பார்த்து அது பறிக்கப்பட்ட உணர்வே ஏற்பட்டது குத்து விளக்கோடு அறையின் விளக்கையும் அணைத்துவிட்டு விட்டு மெத்தையின் ஓரத்தில் படுத்தவள் எதையும் சிந்திக்காது கண்ணயர்ந்தாள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவளுக்கு கணவனின் தீண்டலில் பதறி எழுந்தாள் பின்பு அவனின் அணைப்பில் இவர்களின் இல்லற வாழ்க்கை தொடங்கியது விடியல் காலையில் நேற்று முகூர்த்தத்திற்கு வைத்த தொலைபேசி அலாரம் சரியாக இன்றும் நான்கு மணி போல் ஒலித்தது அச்சோ என்று எழுந்த ரேவதி அதனை அணைத்துவிட்டு படுத்தவளுக்கு அரை கதவு திறந்திருப்பதை கண்டு அதிர்ந்து காணாமல் அறையின் விளக்கை ஒளிரவிட்டாள் தனது உடையை சரி செய்தவாறு தன் அறையில் கணவனை காணாமல் கதவருகை நின்றபடியே அறைக்கு வெளியே தேடினாள் கூடத்தில் அனைவரும் உறக்கத்தில் இருக்க திறந்திருந்த நிலைவாசல் கதவினை கண்டு வெளியே சென்று பார்த்தாள் வீட்டிற்கு வெளியேயும் தன்னவனை காணாமல் திரும்பிய ரேவதிக்கு அவளின் தொலைபேசி அழைப்பின் ஒளி மாடிப்பக்கம் மெலிதாக கேட்டது ஓ காத்து வாங்க சார் மாடிக்கு போயாச்சா என ரேவதி அவனிடம் பேசுவதற்காக மாடிப்படி ஏறியவள் அடுத்த பத்து நிமிடத்திலே இறங்கினாள் பேய் அறிந்தது போல வந்தவள் ஏதோ தன் மீது மோதி விட போனவளை தாங்கியது ஒரு கரம் யாரென்று நோக்கிய ரேவதியை கைப்பிடித்து தரத்தரவென்று அறைக்கு இழுத்து சென்ற மாமியார் ஓங்கி அவளின் கன்னத்தில் அரைந்தாள் உன்னை யார் மேல போக சொன்னா என்ற மிரட்டலில் ரேவதி உடைந்தே விட்டாள் இது துரோகம் இத மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க கண்டிப்பா உங்களை எல்லாம் சும்மா விட மாட்டேன் என்று ரேவதி கோபமாக கத்த அதற்கு பலமாக சிரித்த அவளின் மாமியார் அவன் ஆம்பளை அதான் மாடி வீட்டுக்காரன் கொண்டாட்டிய வச்சிருக்கான் இதுல என்ன துரோகம் அவன் சம்பாதிக்கிற காசெல்லாம் உனக்குத்தான் அப்புறம் என்ன கேடு உனக்கு மூடிட்டு படுடி வெளியில சொன்ன உன் குடும்பமே அசிங்கப்பட்டு நிற்கும் பாத்துக்கோ என வார்த்தைகளை காரி சென்ற மாமியார் பேச்சில் ரேவதி ஒடுங்கி நின்றாள் மறுநாள் விடியிலும் விடிந்தது தீர்க்கமான முடிவொன்றை எடுத்த ரேவதி யாரிடமும் கூறாமல் நேராக மருத்துவமனைக்கு சென்றாள் நேற்று நடந்த முதலரவு விபத்துக்கு சுவடு ஏதும் தன்னுள் ஏற்படக்கூடாது என்ற முடிவோடு தாலியை கழட்டி வைத்துவிட்டு மருத்துவரை நாடினாள் இந்த சாக்கடையில் இருந்து தன்னை முழுமையாக சுத்தப்படுத்திக் கொண்டு தன் எதிர்காலத்தை நோக்கி தீர்க்கமான முடிவுடன் அடுத்த அடியை எடுத்து வைத்தாள்